இருந்தாலும் அந்த அளவுக்கு இயேசு அன்பானவங்க சொல்றதுதான் என்னுடைய ஒரே ஒரு லட்சியம். அவர் சிறியவன புழுதியிலிருந்து எடுத்து இங்க வைப்பாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? என்னாச்சு? சந்தோஷமா இருக்க ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எல்லாருக்குள்ளயுமே ஒரு ஒரு சாட்சி இருக்கும். ஏன்னா இயேசு கிறிஸ்து வந்து நம்ம நான் பிறந்ததுல இருந்தே நான் இயேசுப்பாக்கு ரொம்ப உண்மையா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்த ஒரு மனுஷன் தான் நானும். ஆஹ் எங்க தாத்தா வந்து ஒரு பெரிய பாஸ்டரு. ஆஹ் அம்மா வந்து ஆஹ் அதுக்கப்புறம் யாருமே ஊழியம் பண்ணல. எங்க தாத்தாவோட முடிஞ்சிருச்சு. அக்கா ஒரு நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. எப்படி இறந்து போனாங்க அப்படின்னா, பயங்கர குடி, ஆஹ் ரொம்ப குடிச்சு அந்த அந்த மஞ்சக்காமாலையில வந்து மஞ்சக்காமாலை வியாதி வந்துச்சு. வியாதி வரும்போது ஆஹ் அந்த இடத்துல அவங்க வந்து பிளட்டோட மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆகும்போது அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்கள காப்பாற்ற முடியல. ஆஹ் ஆனா அவங்கள எங்களால ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த முடியல. இப்படி என்னுடைய வாழ்க்கை போயிட்டே இருந்துச்சு. போயிட்டே இருக்கும்போது நமக்குள்ள ஒரு டீனேஜ்னு ஒன்று வரும். வரும்போது நம்ம சின்ன வயசுல இருந்து தேவனுக்கு உண்- ரொம்ப உண்மையா இருப்பேன். சர்ச்சில் பாய் போடுறதா இருக்கட்டும், பாஸ்டருக்கு போயிட்டு ஊழியம் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலயும் தேவனுக்கு ரொம்ப உண்மையா இருந்தேன். ரொம்ப ஊழியம் பண்ணிட்டு இருந்தேன். டென்த் வரைக்கும் ஜோயெல்லாம் ரொம்ப தங்கமான பையன். சர்ச்சிலையா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், டீச்சரா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஜோயல் வந்து ரொம்ப நல்ல பையன், ரொம்ப தங்கமான பையன். ஆனா நான் டுவெல்த்து முடிச்சு லெவன்த்து போகும்போது என்னுடைய வாழ்க்கையில வினைய ஆரம்பிச்சு. என்னன்னா கோ எஜுகேஷன். அது வரைக்கும் நான் வந்து பாய்ஸ் ஸ்கூல்ல தான் படித்தேன். லெவன்த்து படிக்கும்போது கோ எஜுகேஷன் வந்துன்னா அந்த பக்கம் கேர்ள்ஸ், இந்த பக்கம் பாய்ஸ், இப்படி ஒரே கிளாஸ் நாங்கள் இருப்போம். அந்த டீனேஜ் நான் போகும்போது எங்க பசங்களுக்குள்ளெல்லாம் என்னன்னா நம்ம வந்து கெத்தா இருக்கணும், ஒன்னா நம்ம சீன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்படிதான் போச்சு வாழ்க்கை. அதுல இருந்து என்னுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிச்சு. பசங்க கூட என்னோட ஃப்ரெண்ட் தவறான பசங்களா இருந்தாங்க. ஸ்கூலை கட்டடிக்கிறதா இருக்கட்டும், டீச்சர்ஸை ஏத்து பேசுறதா இருக்கட்டும், பேட் வேர்ட்ஸ் பேசுறதா இருக்கட்டும், படத்துக்கு போறதா இருக்கட்டும், சினிமாவுக்கு போறது, பசங்க கூட ஊர் சுத்துறது, இதுதான் என்னுடைய வாழ்க்கை. சர்ச்சில் வந்து ரொம்ப நல்ல பையன், சண்டே கிறிஸ்டின் தான். சர்ச்சுக்கு நான் போனேன்னா இந்த மாதிரி நல்ல பையன் யாருமே கிடையாது. ஆனா நைட் நான் தேட்டருக்கு போயிட்டு தான் சர்ச்சுக்கு போயிருப்போம். மறுநாள் காலையில நைட்டு ஃபுல்லாக பசங்களோட நல்லா ஊர் சுத்தி இருப்போம். மறுநாள் காலையில சர்ச்சை நல்ல பையன் மாதிரி வந்து உட்காந்துக்குவேன். முன்னாடிலாம் வரமாட்டேன், ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு தெரியும் இல்லை, நம்ம நல்லாவே இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனால நான் ஸ்டேஜுக்கெல்லாம் போக மாட்டேன். பாய் போட்டுட்டு இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருந்தேன். ஆஹ் ரொம்ப ஆஹ் என்னோட கேரக்டர் எல்லாமே நான் கெட்ட பையன்தான், அது நான் ஓப்பனாகவே நான் சொல்றேன். அப்படி இருந்தால் நல்லா ஊர் சுற்றணும், பசங்களோட சேர்ந்து சுற்றணும். ஸ்கூல்ல பயங்கர மாசா இருந்துச்சு, ரொம்ப மாசா இருந்துச்சு. இந்த உலகம் வந்து ரொம்ப பிடிச்சது எங்களுக்கு. அந்த உலக அந்த உலக வாழ்க்கை அனுபவிக்கிறது அவ்வளோ சந்தோஷம். சர்ச்சுக்கு வர சந்தோஷத்தை விட பசங்க கூட வெளியே சுத்துறது தான் பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. நான் பத்தாம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் எனக்கு சர்ச்சுக்கு வரதான் பெரிய சந்தோஷமே. எப்பண்டா மீட்டிங் நடக்கும், அதாவது என்னன்னா எக்ஸாம் மறுநாள் இருக்கும், நைட்டு சர்ச்சில் வேலை பார்த்தா மறுநாள் நம்ம பாஸ் ஆயிரும் ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்ம சர்ச்சில் வேலை பார்த்துருக்கோம், ஏசப்பா நம்ம வந்து மார்க் கொடுத்துருவான்னு சொல்லிட்டு சர்ச்சில் வேலை நைட்டு படிக்க மாட்டோம். சர்ச்சில் வேலை பார்த்துட்டு போய் என்னத்தையும் எழுதுவோம், ஆனால் பாஸ் ஆயிரும். ஆண்டவர் கைவிட்டது கிடையாது.
ஆனா லெவன்த்து போகும்போது என்ன ஆயிடுச்சு, எல்லாம் தலைகீழா மாற ஆரம்பிக்கும் போது நான் ஃபெயில் ஆக ஆரம்பிச்சேன். ஒரு ஃபெயிலியர் என்னுடைய வாழ்க்கையில வர ஆரம்பிச்சது. என்னோட குடும்பத்துல ஒரு பிளெஸிங் இல்லை. அம்மா கிறிஸ்டின் தான், எனக்கு ஒரு அக்கா ஒரு தம்பி, நாலு பேர் இருக்கிறோம். நாங்க நாலு பேர் இருக்கிறோம். நல்லா ப்ரே, அம்மா வந்து டெய்லி ஃபேமிலி ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் கட்டடிச்சுட்டு வெளியே போயிடுவேன். நான் ஃபேமிலி ப்ரேயர்ல இருக்க மாட்டேன், வீட்டில் எல்லாருமே இருப்பாங்க. ஆனா ஒரு பிளெஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு பிளெஸிங் எந்த ஒரு ஆசீர்வாதமும் என்னுடைய வீட்டில் கிடையாது. ரொம்ப வறுமைனா வறுமை, ரொம்ப வறுமை. நான் வேலைக்கு போய் ஆகணும்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்போ நான் வேலைக்கு போறதுக்கு நான் கடந்து போகிறேன். ஆஹ் நான் வேலைக்கு போறதுக்கு நானும் நைட் நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவேன். என்ன வேலைன்னா அந்த கொத்தனார் கையால் ஒர்க் பண்றது, இந்த சீட்டு போடுறது, சென்ட்ரிங் ஒர்க் பார்க்கறது, வெல்டிங் ஒர்க் ஷாப்ல வேலை பார்க்கறது, சமையல் கேட்ரிங் வேலை ஒர்க் பண்றது, சமையல் மாஸ்டர் கூட நைட்டு ஃபுல்லாக உட்காந்து வேலை பார்க்கறது, நைட்டு ஃபுல்லாக வேலை பார்க்கணும், பகலில் காலேஜ் போகணும். இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு டுவெல்த்து காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் வரைக்கும். இப்படி என்னுடைய வாழ்க்கை வறுமை பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமை, சாப்பாடுக்கே வழி இருக்காது. வீட்டில் பார்த்தீங்கன்னா சோறு ரசம், காலையில மத்தியானம் நைட்டு மூணு வேளையும் அதான் இருக்கும். ரேஷன் அரிசி தான் இருக்கும், வாடகை வீடு தான். ஆஹ் தெரியல, நம்ம கஷ்டப்பட்டோம்னா நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் யாருமே நம்ம பக்கத்துல இருக்க மாட்டாங்க, எல்லாருமே நம்மளை கைவிட்டுருவாங்க. அந்த மாதிரி எல்லாருமே கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். ஆனா நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணேன். என்ன அப்படின்னா, ஆஹ் நான் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் எனக்கு இயேசு கிறிஸ்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருந்ததுனால என்னை வந்து டென்த் முடிக்கும் போது என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க, ஃபாரின்ல ஒர்க் பண்றாங்க, எல்லாருமே நல்லா வெல் செட்டில் தான். அவங்க சொன்னாங்க, நான் சொல்றதை நீ படிக்கணும், நான் சொல்றதை நீ படிச்ச அப்படின்னா நான் உன்னை ஃபாரின் கூட்டு போயிடுவேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் தேவனுக்குள்ள ரொம்ப வைராக்கியமா இருந்தேன். டென்த்து படிக்கிற வரைக்கும் நான் எங்க அம்மாட்ட எதுவுமே நான் கேட்க மாட்டேன். ஏன்னா எங்க அம்மா என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, உனக்கு எது வேணாலும் நீ ஏசப்பாட்ட தான் கேட்கணும், நீ என்கிட்ட கேட்க கூடாதுன்னு சொன்னதுனால நான் எதுவுமே நான் வந்து எங்க அம்மாட்ட கேட்டதே கிடையாது. நான் தேவன்கிட்ட மட்டும் தான் போய் ப்ரேயர் பண்ணி கேட்டிருக்கிறேன். அப்ப இவங்க இப்படி சொல்றாங்க, சொல்லும் போது எனக்கு தெரியும் அவங்க ரொம்ப கெத்தாவே இருப்பாங்க, ரொம்ப நம்மளை ரொம்ப கீழே வச்ச மாதிரி தான் பார்ப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போனா வெளியே தான் என்னை நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. ஒரு டைம் பயங்கர மழை, ஆஹ் அவங்க வந்து என்னன்னா அரிசி வாங்கி தருவாங்க. அந்த அரிசி வாங்குறதுக்காக நான் போவேன். ஒரு எழுபது கிலோமீட்டர் நான் டிராவல் பண்ணி போவேன். மழையில நனைஞ்சிட்டு போறேன். அப்ப கூட வீட்டு வாசல்ல தான் என்னை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. உள்ள இருந்து வந்து அந்த மழையில நனைஞ்சிட்டு இருக்கிற அப்படியே வந்து அதை கொடுத்து அனுப்புனாங்க. நான் வாங்கிட்டு அப்படியே ரிட்டர்ன் போனேன், நனைஞ்சிட்டே நான் போனேன். காரணம் என்னன்னா அந்த அரிசி கூட அன்னைக்கு வந்து எனக்கு வறுமை தான். அப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருந்துச்சு. அப்ப எனக்கு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு, இவன் என்ன உயர்த்தினான்னு சொல்லாதபடிக்கு கர்த்தரே என்ன உயர்த்தினாரு. அந்த ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஆபிரகாம் வந்து ஒரு ராஜா வந்து செல்வம் எல்லாம் போய் கொடுப்பாரு. அப்ப கொடுக்கும்போது ஆபிரகாம் சொல்லுவாரு, கர்த்தரே என்னை உயர்த்தினார் என்று சொல்லும்படிக்கு உன்னிடத்திலிருந்து ஒரு சிரட்டை ஆகிலும் பாதரட்சியின் வாரை ஆகிலும் நான் எடுத்துக்கொண்டு போவதில்லைன்னு சொல்லிட்டு வந்துருவாரு. அந்த வசனம் எனக்கு எங்கிருந்து ஞாபகம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. அந்த வசனம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் அதை மனசுல வச்சுக்கிட்டேன். எங்க அம்மா சொன்னாங்க, நீ படி, மாமா வந்து உன்னை ஃபாரின் கூட்டு போயிடுவாங்க. என் மாமா கேட்டுதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன், அவர் ஃபாரின் கூட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்ல நான் அதை படிக்க முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன், நான் நைட்டு வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, தேவன் என் கூட இருக்காருன்னு சொல்லிட்டு நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். எனக்கு பிடிச்சது படி. எனக்கு வந்து சினிமால போகணும்னு ரொம்ப ஆசை. சின்ன வயசுல இருந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்றது, அப்புறம் இந்த கொஞ்சம் சினிமா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். லோக்கல் சேனல்லாம் நான் கொஞ்சம் ஆங்கரிங்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஒர்க்கு காலேஜ் போயிட்டு அதுலேயும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ காலேஜ் படிக்கணும், டுவெல்த்து முடிச்சுட்டு நான் காலேஜ் போகணும். காலேஜ் போகும்போது விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தா தான் நான் சினிமாக்குள்ளே போக முடியும். ஏன்னா பசங்க எல்லாமே அப்படிதானே இருக்காங்க, எல்லாம் ஊர் சுத்திட்டு இருக்கிறோம். ஒரு நல்லா சினிமா எடுத்து சினிமாவில் ஒரு பெரிய ஆள் ஆயிடணும், பெரிய ஆள் ஆயிட்டு நம்ம அங்கே போய் ஏசப்பை பத்தி சொல்லுவோம் அப்படின்னு நான் நினைச்சேன்.
ஆஹ் ஆனா தேவனுடைய திட்டம் வேற மாதிரி இருந்துச்சு. நான் சினிமாக்குள்ள போகணும்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் கொண்டு போய் காலேஜ்ல போய் கொடுக்குறேன். கொடுத்த இடத்துல அப்ளிகேஷன் உள்ள தொலைச்சிட்டானுங்க. சரி, உள்ள அந்த தொலைச்சிட்டாங்க. எனக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அப்ளிகேஷன் வாங்கி வச்சு அவன் ஒரு சீட்டு கொடு, ஒரு சின்னதாக ஒரு ஸ்லிப் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பை நான் தொலைச்சிட்டேன். அப்ளிகேஷன் அவன் தொலைக்க, ஸ்லிப்பை நான் தொலைக்க, ஆண்டு என்னை பிடிச்சி உனக்கு நோன்னா நோ தான். ஆண்டு என் கூட பேசிட்டே இருக்கிறாரு. நான் என்னதான் ஊர் சுத்தினாலும் எனக்கு தஞ்சை யார், இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நான் ஊர் சுத்தினா நான் வந்து என்ன சொல்றது, நான் வந்து ஒரு பேடான ஒரு பையனா இருந்தாலும் கூட என்னோட பிரேயர் தேவன்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன் ஆண்டவர்ட்ட. ஏதாவது ஏன்னா உதவினா நான் அங்கதானே போய் நிக்க முடியும். ஆண்டவர் நம்பி வந்தாச்சு, சொந்தக்காரங்க யாரும் வேண்டாம்னு சொல்லி ஆண்டவர் தான் எனக்கு முக்கியம் சொல்லி வந்தாச்சு. அப்ப எனக்கு தேவன் தான் ஒரே வழின்னு சொல்லிட்டு எதுனாலும் போய் ஆண்டவர் தான் போய் சொல்லுவேன். எந்த மனுஷன்ட்டையும் நான் போய் புலம்பி அழவே மாட்டேன். ஆண்டவருடைய சமூகத்துல போய் உட்கார்ந்து நான் புலம்பிட்டே இருப்பேன். அப்படி புலம்பிட்டே இருக்கும்போது அந்த அப்ளிகேஷன் வேற காணும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து உன்னை நினிவேக்கு அனுப்புறேன், நீ வந்து தர்ஷீசுக்கு ஓடி போவாதன்னு சொல்லி ஆண்டவர் கூட பேசுறாரு. நான் சொல்றேன், இல்ல இல்ல, என்ன ஆனாலும் நான் வந்து சினிமாவுக்கு நான் போயே ஆவேன், நான் சினிமால ஒரு பெரிய ஆளா சாதிப்பேன்னு சொல்லிட்டு எனக்குன்னு ஒரு ரோல் மாடலை விஜயெல்லாம் எடுத்துக்கிட்டு பெரிய ஆள் மாதிரி நான் வீட்டுல போட்டோலாம் ஒட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அப்ளிகேஷன் அங்கே தொலைஞ்சிருச்சு. எனக்கான ஓப்பனிங் அங்கே கிடைக்கவே இல்லை. விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறதுக்கு எனக்கு எந்த ஓப்பனிங்குமே எனக்கு கிடைக்கல. அப்புறமா சரி ஓகே இது கிடைக்காது போல, ஆண்டவரும் நம்மகிட்ட சொல்றாரு வேண்டாம்னு சொல்லிட்டு நான் போயிட்டு எவ்வளோ ரெக்கமெண்ட் எல்லாம் வச்சு கேட்டு பார்த்தேன். ஒரு பதினஞ்சு நாள் அந்த காலேஜ் வாசல்ல போய் உட்காந்துருந்தேன். என்னை எப்படியா உள்ள சேர்த்துக்கோங்க, நான் எவ்வளோ அமௌண்ட் வேணா கூட கட்டுறேன்னு சொல்லிட்டு கடன்லாம் வாங்கி கட்டிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா கிடைக்கல. சரி ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ்ல போயிட்டு ஒரு பிசிஏ டிகிரியை போடணும்னு சொல்லிட்டு டிகிரி ஃபீஸை கட்டிட்டு நான் வெளியே வரேன். காலேஜ் வந்து ஃபோன் பண்றான், தம்பி உங்களுக்கு அட்மிஷன் ரெடியா இருக்கு, நீங்க வாங்க அப்படின்றான். நானும் ஃபீஸ் கட்டிட்டு நான் இதுக்கு மேலே வாங்கி என்னால வேற கடன்லாம் வாங்க முடியாது, என்னோட சோர்ஸே அவ்வளவுதான். எனக்கு அந்த விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்க முடியாம போச்சு. நான் காலேஜுக்குள்ள வரேன். மறுபடியும் காலேஜ்ல பயங்கரமா ஒரு மாசா அந்த அங்க உட்காந்துருக்க அவர் பேர் வந்து ஜமால், அவர் வந்து முஸ்லீம். அவரு அவர் என்னோட ஃப்ரெண்டு, சிக்ஸ்த்ல இருந்து என் கூட ஒன்னா படிக்கிறாரு. எனக்கு எடுத்ததுக்கான முதல் ஃபீஸ் அவன் தான். நான் வந்து வரமாட்டேன்னு சொல்லுவேன், நீ வரலன்னா நான் போக மாட்டேன், நீ வந்தாதான் நான் போவேன்னு சொல்லிட்டு எனக்காக உட்காந்து எங்க படத்துக்கு என்னை கூட்டிட்டு போய் சொல்றேன், அவரை பத்தி நான் சொல்றேன், என்னை கூட்டிட்டு போய் என்னை கெடுத்ததே அந்த மனுஷன் தான். ஆனா ஒரு நாள் வந்துச்சு, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது நான் வந்து கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லாம அவன் கெத்து கெத்து தான் முக்கியம் அப்படிமா, இல்ல இல்ல சர்ச்சைக்கு போனேன் நானு, இல்ல கெத்து அப்படிமா, சரி ஓகே கெத்தா இருப்போம்னு சொல்லிட்டு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல ரொம்ப கெத்தா மாசா காலேஜ் லேட்டா போறது என்ன, கட்டடிக்கிறது என்ன, இப்படியே போயிட்டு இருந்துச்சு வாழ்க்கை. காலேஜ் ஃபீஸ் என்னால கட்ட முடியல. ஸோ நான் வந்து வெளியே தான் நிற்பேன். வந்தோடனே வெளியே போட்டுருவாங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துடுவேன். அப்படி நாங்கள் வெளியே போயிடுவோம், வேலைக்கு போவோம், இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்போ என்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ரொம்ப வீட்டுல வறுமை, கடன் பிரச்சனை, ஆஹ் நானும் ஒழுங்கா இல்லை, நான் வேலைக்கு போனாதான் எங்க வீட்டுல சாப்பாடு, இந்த மாதிரி ஒரு நிலைமை, என்னால முடியல. வேண்டாம், இதுக்கு மேல நம்முடைய வாழ்க்கையை நம்ம முடிச்சுக்கலாம், நம்ம எதுக்கு நம்ம என்னத்தை சாதிக்க போறோம் அப்படின்னு என்னுடைய வாழ்க்கையில நான் முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிட்டு இந்த வாழ்க்கையை முடிச்சிடலாம். ஆனா நம்ம சின்ன வயசுல நமக்கு தான் ஏசப்பா நல்லா தெரியுமே, அவர் கைவிட மாட்டாரு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஏசப்பானா அன்பான தேவன் நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா உட்காந்து அழுகிறேன் நான். ஆஹ் ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய நாலாவது வசனத்தை எடுத்து வாசிக்க முடியுமா? ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாவது நாலாவது வசனம்.
அவர் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி. அடுத்த வருஷம் வாசிங்க. ஆமென். போதும். அல்லேலூயா. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். இந்த ஒரு வசனம் நான் என் வாழ்க்கையில அந்த வசனத்தை நான் பார்த்ததும் கிடையாது, நான் படிச்சதும் கிடையாது. நான் ஒரு நாள் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறேன், நைட்டு ஃபுல்லா உட்கார்ந்து அழுறேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், நான் சூசைட் பண்ணா நான் நரகத்துக்கு போயிருவேன், நல்லாவே தெரியும். என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா நான் நரகத்துக்கு போயிருவேன், நல்லா தெரியும். நான் சின்ன வயசுல நான் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு நல்லா தெரியும். இயேசு கிறிஸ்து உதவி பண்ற தேவன் தெரியும். ஆனாலும் ஆண்டவர்கிட்ட போய் சொல்ல, போதும் கர்த்தாவே, என்னால முடியல, இதுக்கு மேல என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து கண்டினியூ பண்ண விரும்பல, என்னுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துருங்க, என்னுடைய ஜீவனை நான் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி ஆண்டு சமூகத்துல உட்கார்ந்து நைட்டு ஃபுல்லா உட்கார்ந்து அழுகிறேன். அழும்போது எனக்கு ஆண்டு இந்த வார்த்தையை பேச சொல்றாரு, பேசுறாரு. நான் எடுத்து நைட் உட்கார்ந்து நான் வாசிக்கிட்டு இருக்கேன். வாசிக்கும் போது ஆண்டு சொன்னாரு, நீ பிரயாணம் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம். அல்லேலூயா. அவர் அன்பான தேவன். அல்லேலூயா. ஆஹ் எல்லா மனுஷனும் கைவிட்டாங்க. ஒரு நாள் வந்து நான் மாசம் மாசம் நான் வந்து கடன் இவ்வளவு ரூபா நான் எடுத்து வச்சே ஆகணும், ஆறாயிரம் ரூபாய் நான் கட்டி ஆகணும், என்னோட சம்பளமே மூவாயிரம் ரூபா. ஆஹ் கேட்காத பேச்சு கிடையாது. அம்மா வந்து ஒரு சிங்கிள் உமன் அப்படின்றதுனால என்ன வேணா பேசுவாங்க அம்மாவை பத்தி, அப்படி பிள்ளைங்களை வளர்க்குறா, இப்படி பிள்ளைங்களை வளர்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் தனி மனுஷன் நான் வேலைக்கு போய் தேவன் என் கூட இருந்தார், தேவன் மட்டும்தான் என்னை உயர்த்தினாருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ தேவனுக்காக எழும்பணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. இதுல இருந்து இப்ப விட்டு வெளியே வரும். ஆண்டு பேசுறா, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் சொல்லி ஆண்டு பேசிட்டாரு. சரி ஓகே, ஆண்டு பேசிட்டாரு. நான் சொல்றேன், என்னை எடுத்து அதே வார்த்தை அங்க இருக்கு. நான் நைட்டு ஃபுல்லா உட்காந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படி ஒரு வார்த்தையில இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆண்டு பேசுறாரு. நான் ஆண்டுடைய சமூகத்துல நைட்டு ஒப்பு கொடுக்குறேன். ஒப்பு கொடுத்துட்டு நான் என்சி வாரேன். என்சி வரும்போது எனக்கு ஒரே நம்பிக்கை, இயேசு கிறிஸ்து மட்டும்தான் என்னோட ஒரே நம்பிக்கை. அவரை மட்டும் நம்பி போக ஆரம்பிச்சேன். காலேஜுக்கு வந்து தொண்ணூறு நாள் காலேஜ் உள்ள இருக்கணும். ஆறு செமஸ்டருக்கு தொண்ணூறு தொண்ணூறு நாள் உள்ள இருக்கணும். நான் இருபது நாள் தான் காலேஜ் உள்ள இருப்பேன். அதுக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டணும். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் என்கிட்ட கிடையாது. பத்து நாள் லீவ் எடுத்தா ஃபீஸ் கட்டிட்டு இருப்பான். இருபது நாள் அதிகபட்சம் எடுக்கலாம். இருபத்தொரு நாள் லீவ் எடுத்தா ஃபீஸ் கட்டுவான். நான் அறுபது நாள் லீவ் எடுத்திருப்பேன், நான் ஃபீஸ் கட்டினதே கிடையாது. ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுவேன், நான் எந்த மனுஷன்ட்டு போய் நான் நிக்க மாட்டேன். சார்ட்ட போய் எல்லாரும் போய் சொல்லுவாங்க, சார் ஸ்டாஃப் ரூம் வாசல்ல போய் நினைப்பாங்க, சார் ரெண்டாயிரம் ரூபாய் கட்ட முடியும். ஏன்னா ஸ்டாஃப் மனசு வச்சா அதை கேன்சல் பண்ணிடலாம். எல்லாரும் ஸ்டாஃப் ரூம் வாசல்ல போய் நின்று கேட்டுட்டு இருப்பாங்க, சார் சார் இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்க சார் சொல்லி கேட்பாங்க. ஆனா நான் ஆண்டவர்கிட்ட சொன்னா, நான் எந்த மனுஷன்ட்டையும் போய் நிக்க மாட்டேன், நான் உங்ககிட்ட தான் நிற்பேன், நான் போகவே மாட்டேன் ஸ்டாஃப் ரூம் வாசல்ல நான் சொன்னேன். ஆறு செமஸ்டர்ல ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கட்டினது கிடையாது. அல்லேலூயா. தேவன் என்னோட கூட இருக்கிறத நான் ஒவ்வொரு நாளும் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் என் கூட இருந்து என்னோட பேசி என்னை நடத்தினாரு. இதுல எல்லாத்துலயும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வாலிப வாலிப நாட்கள்ல இந்த பாவத்தை விட்டு எப்படி வெளியே வரணும், இந்த லைஃபை விட்டு எப்படி எந்திரிச்சு நம்ம மேல போகணும் தான் நமக்கு தெரியாது. என்ன செய்ய தெரியாம அந்த ஒரு ஸ்ட்ரகிள் நம்ம நின்றுட்டே இருப்போம். இந்த பாவத்தை எப்படிடா விடுறது, இதை விட்டு எப்படி நம்ம வெளியே வரதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆண்டு சொல்ல சொன்னா அந்த காரியத்தை நான் சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் என்னால விடவே முடியல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை விட முடியல, என்னோட பாவ பழக்க வழக்கங்களை விட முடியல. எல்லாத்துலயும் கூட நான் ஒரு விஷயம் மட்டும் ஆண்டு சமூகத்தை போய் உட்காரும் போது நான் முழு மனசு ஆண்டுகிட்ட சொன்னேன், ஆண்டவரே நான் என்ன உங்க கரத்துல கொடுக்குறேன்.
நான் என்னை முழுமையுமா நான் அர்ப்பணிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி நான் என்ன முழுமையா ஆண்டவர்ட்ட நான் என்னைக்கு சரண்டர் பண்ணணும், அன்னைக்கு என்னால அந்த பாவத்தை விட்டு வெளியே வர முடிஞ்சுச்சு, என்னுடைய வாழ்க்கையை விட்டு வெளியே வர முடிஞ்சுச்சு, என்னுடைய எல்லா சூழ்நிலையும் என்னால வெளியே வர முடிஞ்சுச்சு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தேவன் இயேசு கிறிஸ்துட்ட வந்து அவங்களுடைய சந்தோ உங்களுடைய கவலைகள் எல்லாம் மாற்றுவாரு, உங்களை வந்து பிளஸ் பண்ணுவாரு, எல்லாம் ஓகே. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கட்டத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார் பாத்தீங்களா. இருளான ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஐயோ இந்த வாழ்க்கை எப்ப மாறும், அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பட் நம்ம ஏன் ஆண்டவருடைய சமூகத்துல போய் அவருடைய பாதப்படியில நான் என்ன முழுமையுமா நான் ஒப்பு கொடுக்கும் போது, அப்பா இனி நான் அல்ல, பவுல் சொல்றாரா, எனக்கு லாபமாய் இருக்கிறவைகள் எவைகளோ நான் அவைகளை நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன்னு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நான் தேவனுடைய சமூகத்துல போயிட்டு நான் முழுமையா நான் என்ன என்னைக்கு நான் சரண்டர் பண்றேனோ அன்னைக்கு தான் தேவன் நம்மளை தூக்க ஆரம்பிக்கிறான். அல்லேலூயா. நான் என்னைக்கு தேவனுடைய சமூகத்துல போயிட்டு அப்பா என்னால முடியல, இனிமே நான் கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில நீங்க தான் செய்யணும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், அன்னைக்கு தேவன் என்னை லிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு வரைக்கும் ஆறு வருஷம் ஆகுது. தேவனுடைய ஊழியத்தை பண்ண தேவன் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இன்னைக்கு என்னுடைய நிலைமையை பாத்தீங்கன்னா, எங்களை என்னோட அக்கா ஒருத்தி இருந்தா, அக்கா வந்து படிச்சு முடிச்சு கவர்மெண்ட்ல பேங்க்ல மேனேஜர் ஆயிட்டாங்க. அவங்க பேங்க்ல மேனேஜர் ஆகி அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. என்னுடைய தம்பி இப்ப ஹெச்டிஎஃப்சில சென்னையில தான் ஒர்க் பண்றாரு. அவங்க ஆண்டவர்கிட்ட போய் கேட்டா, அப்பா ரெண்டு பேருமே பேங்க் வேலைக்கு போயிட்டாங்க, ஒருத்தன் கவர்மெண்ட் ஜாப், ஒருத்தன் பிரைவேட் பேங்க், எனக்கும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆண்டவர் சொன்னாரு, இல்ல இல்ல, என் ஊழியத்தை அப்புறம் யார் செய்வா? அல்லேலூயா. அவங்கள உயர்த்திட்டேன் நானு, நீ சொன்ன மாதிரி நான் உன்னை உயர்த்திட்டேன், உன்னை பெரிய லெவலுக்கு கொண்டு வந்து, நீ உண்மையா ஆண்டவர் என்னை உயர்த்திட்டாரு, என்ன நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு. ஆஹ் ஒரு கம்பெனில வந்து ஒருத்தங்க எத்தனை டைம் இன்க்ரிமெண்ட் போடுவாங்க ஒரு வருஷத்துக்கு? ஒரு டைம் போடுவாங்க, அதிகபட்சம் ரெண்டு டைம் போடுவாங்க. மூணு மாசத்துல மூணு இன்க்ரிமெண்ட் வாங்கினா ஒரே மனுஷன். அல்லேலூயா. ஒரு வருஷத்துக்கு இன்க்ரிமெண்ட் எவ்வளவு போடுவாங்க? அதிகபட்சம் எவ்வளவு அமௌண்ட் எவ்வளவு போடுவாங்க? ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் போடுவாங்களா? பன்னிரெண்டாயிரம் ஒரு வருஷத்துக்கு எனக்கு இன்க்ரிமெண்ட் போட்டாங்க. அல்லேலூயா. அந்த கம்பெனில சேரும் போது என்னுடைய சம்பளம் வந்து பத்தாயிரம் ரூபாய். மூணு வருஷம் என் சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் தான். எல்லாரும் சொன்னாங்க நீ மென்டலா இருக்கிற. நான் காலையில ஏழு மணிக்கு கம்பெனி டைம் வந்து ஒன்பது டு ஆறு தான். நான் ஏழு மணிக்கு வேலைக்கு போனா நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் வேலை பார்ப்பேன். அல்லேலூயா. தேவன் கொடுத்த வேலை. அல்லேலூயா. அப்படி நான் வேலை செய்வேன். இருந்தாலும் அந்த அளவு இருந்தாலும் அந்த அளவுக்கு என்னுடைய ஒரே ஆசை என்னன்னா, இயேசு அன்பானவர். அது சொல்றது என்னுடைய ஒரே வாஞ்ச.
சாரி, இயேசு அன்பானவங்க சொல்றதுதான் என்னுடைய ஒரே ஒரு லட்சியம். அவர் சிறியவன புழுதியிலிருந்து எடுத்து எங்க வைப்பாரு. அல்லேலூயா. சொன்னவர் செஞ்சு முடிப்பார். அல்லேலூயா. அவர் வாக்கு மாறாத தேவன். அல்லேலூயா. உங்க கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரே சாட்சி நான் தான். ஒண்ணுமே இல்லாத ஒரு குப்பையை கொண்டு வந்து ஒரு கோபுரத்துல வைக்க முடியும்னா, அல்லேலூயா, குப்பை தான். குப்பையை கொண்டு வந்து ஒரு கோபுரத்துல வைக்க முடியும்னா அது இயேசுவால மட்டும்தான் முடியும். அதை சொல்லணுங்கிறதா என்னுடைய ஒரே வாஞ்ச. அதுக்காக நான் திருநெல்வேலியில இருந்து இங்க வந்தேன். அல்லேலூயா. என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். அல்லேலூயா. அவர் அன்பானவர். அல்லேலூயா. சாரி, நான் அவரை டேமேஜ் பண்ணிட்டேன். அவரை பத்தி நான் சொல்லிடுறேன். அவர் வந்து முஸ்லீமு. நான் என்னுடைய பழைய வாழ்க்கையை விட்டு என்னுடைய புது வாழ்க்கைக்கு நான் வரும்போது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்தையும் நான் அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க தான் என்னை பாவத்துக்குள்ள கொண்டு போனதுனால அவங்களை விட்டு நான் தூரம் வர வேண்டியிருந்துச்சு. அவன் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, சிக்ஸ்த்ல இருந்து ஒன்றா படிக்கிறோம். அப்பவுமே நான் என்ன பண்ணுவேன்னா, ஆண்டவரை பத்தி நான் சொல்ல ஆரம்பிச்சேன் எல்லாத்தையும். இயேசு கிறிஸ்துவை பத்தி என்னுடைய காலேஜ்ல, என்னுடைய ஸ்கூல்ல நான் எல்லாரும் என்னோட காலேஜ் லாஸ்ட் இயர்லாம் சாட்சி நான் சொல்றேன், கடைசியாக சொல்றேன். அப்போ நான் ஆண்டவரை பத்தி அறிவிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அவன் சொல்றான், நீ என் கூட பேச மாட்டியா அப்படின்றான். இல்லை, நான் இனிமேல் பேச மாட்டேன். அப்போ இனிமேல் எங்க கூட நீ எங்கேயும் வர மாட்டியா? இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்றான். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம், சாரி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறாவது வருஷம். அப்ப நான் சொல்றேன், சரி உன் கூட பேசணும்னா நீ என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்டான். நான் சொன்னேன், நீ சர்ச்சுக்கு வா, நான் உன் கூட பேசுறேன் அப்படின்னு. சரி ஓகே, ஒரு நியூ இயர் சர்வீஸ் நான் உன் கூட வரேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு நியூ இயர் அன்னைக்கு என் கூட அவன் சர்ச்சுக்கு வரான். சர்ச்சுக்கு வந்த பையன் பக்கத்துல நின்றுட்டு இருக்கான். நம்ம அண்ணன், ஒரு அண்ணன் ரசிக்கப்பட்டேன்னு சொன்னல, டேனியல் ஆக்சிடென்ட் ஆகி ரசிக்க, அந்த மனுஷன் தான் ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மனுஷன் ஒர்ஷிப் பண்ணிட்டு இருக்கும்போது இவன் பக்கத்துல இருந்து அழுதுகிட்டு இருக்கான். நான் பாக்குறேன், என்னடா இது, என்கிட்ட பேசாம ஆண்டு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கான். நானும் கண்ணு மூடி ஆள நானும் ப்ரேயர் பண்ண ட்ரை பண்றேன், எனக்கு வரல. ஆனா அவன் பயங்கரமா அழுதுட்டு இருக்கான். நான் மறுநாள் காலையில என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். இல்ல ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டான். ஏன்னா அதுக்கப்புறம் அவனை சர்ச்சுக்கு வான்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா அவன் முஸ்லீம் வேற, அவங்க வீட்டுல என்ன பிரச்சனை வரும் எனக்கு தெரியாது. ஆனா நியூ இயர் அன்னைக்கு வந்துட்டான். வந்து ஆண்டவன் கூட பேசி அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு ஜனவரி பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ஜனவரி பதினாலாம் தேதி ஒரு யூத் மீட்டிங் நடக்குது. அந்த யூத் மீட்டிங் வாரியான்னு சொல்லி கேட்கிறேன். உடனே வாரன்ட்டான். சரி வா யூத் மீட்டிங் போன்னு சொல்லிட்டு அவன் என் கூட இன்னும் ரெண்டு ஹிந்து பசங்க, மொத்தம் மூணு நாலு பேர், நாலு பேர் போறோம். ஆண்டு தெளிவா அவங்க மூணு பேர் கூட பேச ஆரம்பிச்சாரு. யாரெல்லாம் இயேசுக்காக ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லும் போது எனக்கு முன்னாடி மூணு பேர் ஓடி போயிட்டாங்க. அல்லேலூயா. இந்த மூணு பேர் முன்னாடி போன, ஏன்னா ஒருத்தனுக்குள்ள வந்த மாற்றம் என் கூட அந்த மூணு பேரை பற்றி பிடிச்சிச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அன்பானவர்கள் வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. மூணு பேரும் சர்ச்சுக்கு வர ஆரம்பிச்சாங்க. ஜனவரி அடுத்து பதினாறாம் தேதியில இருந்து நாங்க மூ நாங்க நாலு பேர் சர்ச்சுக்கு போற ஆரம்பிச்சோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு அது ஆண்டோடைய கிருபையில ஒரு பெரிய கூட்டமா இருக்கு எங்களுடைய சர்ச்சில். எங்களுடைய எங்க மூலமா ரட்சிக்கப்பட்ட ஜனங்களே நிறைய பேர் இன்னைக்கு உள்ள வந்துட்டு இருக்காங்க. ஹல்லேலூயா. அவர் மூலமா ரட்சிக்கப்பட்ட பொண்ணு அந்த பொண்ணு அனுஷியான்னு சொல்லிட்டு அவங்க ஹிந்துல இருந்து ரட்சிக்கப்பட்ட அந்த பொண்ணு. ஸோ எங்க மூலமா தேவன் அந்த காரியங்களை செய்ய ஆரம்பிச்சார், அது ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சாரு. அவருடைய லைஃப்ல பாத்தீங்க அப்படின்னா அவர் வேலை பார்க்குற இடத்துல அவரும் நானும் ஒன்னா தான் ஒரே கம்பெனி தான் வேலைக்கு சேர்ந்தோம். பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தான் வேலைக்கு சேர்ந்தோம். இன்னைக்கு அவருடைய சம்பளம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல போயிருச்சு. காரணம், அவன் முஸ்லீம், அந்த எங்களோட கம்பெனி வந்து ஒரு முஸ்லீம் கம்பெனி. அந்த ஓனர் கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னப்பா நீ கிறிஸ்டினா மாறிட்டியான்னு சொல்லி கேட்கிறாரு. இவன் சொன்னா, ஆமா நான் கிறிஸ்டினா மாறிட்டேன். இவனுக்கு அகைன்ஸ்டா இருந்தது யார் தெரியுமா? நாற்பது வயசுக்கு மேல உள்ள அந்த பெரிய, அதாவது ஓனருக்கு அடுத்த ரோல்ல இருக்கிறவங்க. அவங்க வந்து ஜிஎம் கேட்டகரி, ஜெனரல் மேனேஜர்னு சொல்லுவாங்க. அது கீழே ஒரு கேட்டகரி வந்து ரிலிஜியன் ஹெட்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ரோலை கொண்டு அவங்க தான் இவனுக்கு அகைன்ஸ்டா போராடினாங்க. இவன் வந்து ஏசப்பாவை ஏத்துக்கிட்டான், இவனோட ஒர்க் பிடிக்காம இவன் செய்யற எல்லா காரியத்தையும் தேவன் அவனை பிளஸ் பண்ணிட்டே வந்தாரு. இவன் செய்யற எல்லா காரியத்தையும் தேவன் ஆசீர்வதிச்சே வந்தாரு. இது பிடிக்காம அந்த ரோல்ல இருக்கிறவங்க, எம்டிக்கு அடுத்த ரோல்ல இருக்கிறவங்க அவனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஏன்னா இப்படி சொன்னா, ஏன்னா அவர் முஸ்லீம், அவர் ஓனர் வந்து முஸ்லீம் தானே, இவனை வெளியே தூக்கிடுவான்னு சொல்லி போய் சொன்னாங்க. ஓனர் கூப்பிட்டு கேட்டாரு, நீ இயேசுவை ஏத்துக்கொண்டியா? ஆமா இயேசுவை ஏத்துக்கொண்டேன். அவர் கூட தான் இருப்பியா? ஆமா நான் அவர் தான் கடைசி வரைக்கும் அவர் தான் பின்பற்றுவேன். சரி ஓகே போயிட்டு வானாரு. ஒரு வருஷம் தான் ஆச்சு. யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அதே ரோல். அல்லேலூயா. யார் அவனை கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அந்த ரோலை தூக்கி அவனை கொடுத்தாரு. அல்லேலூயா. வயசு பாத்தீங்கன்னா அவர் வயசு இருபத்தி நாலு வயசு தான். அவனுக்கு அந்த ரோல் கொடுக்கும் வயசு இருபத்தி நாலு. அவனை கம்ப்ளைண்ட் பண்ண வயசு நாற்பத்தி நாலு. அந்த இயர்லி ஒன்ஸ் ஒரு புக் ஒன்று போடுவாங்க, ஆனுவல் ரிப்போர்ட்னு சொல்லி புக். ஓனரோட படம், அது கீழே இவங்க மூணு பேரோட படம் தான் இருக்கும். ஓனர் படத்துக்கு அடுத்த படம் அவன் படம் தான் இருந்துச்சு. அல்லேலூயா. எந்த இடத்துல நான் என் தேவனை நான் உயர்த்துறனோ அந்த இடத்துல அவர் நம்ம உயர்த்த உண்மை உள்ளவரா இருக்கிறார். அல்லேலூயா. அந்த ரோலுக்கு வரணும்னா குறைஞ்சது நாற்பது வயசு இருக்கணும். இருபத்தி நாலு வயசுல தேவன் அந்த ரோலை கொடுத்தாரு. யோசேப்பு மாதிரி உயர்வை நான் பைபிளை படிச்சிருக்கேன், என் கண்ணால் நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். ஹல்லேலூயா. நான் என்னைக்கு நான் தேவனுக்காக நான் ஒரு அடி எடுத்து வச்சனோ அவர் எனக்காக நூறு ஸ்டெப் எடுத்து வச்சார், எனக்காக ஆயிரம் ஸ்டெப் எடுத்து வச்சார். நான் என்னைக்கெல்லாம் என்னால முடியல நான் பின்னாடி போனனோ அப்போ ஆண்டவருடைய கிருபையை கொடுத்து நான் உன் கூட இருக்கேன், நீ இன்னும் முன்னாடி போ. நான் நிறைய நேரத்துல நான் சொல்லியிருக்கேன் ஆண்டவர்ட்ட, இல்லப்பா என்னால முடியல, என்னால முடியல, ஒரு ஸ்டெப் நான் பின்னாடி போய்க்கிறேன். இல்ல இல்ல நீ வா, நீ என் கூட வா, நான் உன் கரத்தை பிடிச்சிருக்கேன்னு சொல்லி ஆண்டவர் என்னை இன்னொரு பத்து ஸ்டெப் முன்னாடி கொண்டு போனாரு. ஹல்லேலூயா. உயிருள்ள தேவனை ஆராதிச்சிட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. அதனாலதான் நம்ம எல்லாம் உயிருள்ள சாட்சியில வச்சிருக்காரு. இன்னைக்கு நான் சாட்சி சொல்றேன், இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தரும் கேட்டோம்னா கண்டிப்பா நீங்க எல்லாரையுமே அழ வச்சிருவீங்க. ஏன்னா எல்லாருக்குள்ளயுமே ஒரு ஒரு சாட்சி இருக்கு. எல்லார் லைஃப்லயும் ஆண்டவர் வந்து ஒரு விஷயத்த பண்ணிருப்பாரு. ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையில பண்ண ஒரு விஷயத்த நான் சொல்றேன். கடைசியா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லி முடிக்கலாம் ஆசைப்படுறேன். மத்தேயு இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஒண்ணு அதனுடைய இருபத்தி ஆறு.
அது நீயா உண்டாயிற்று என்று சொல்லுவோமானால், ஜனங்களுக்கு பயப்படுகிறோம். எல்லாரும் யோவானை குறித்ததற்கு என்னை எண்ணுகிறார்களே என்று தங்களுக்குள்ளே
ஒரு நிமிஷம், சாரி. மத்தேயு இருபத்தி ஒண்ணு அதனுடைய இருபத்தி எட்டு. மத்தேயு இருபத்தி ஒண்ணு அதனுடைய இருபத்தி எட்டு வாசிங்க. அதற்கு அவன் ஆணையிலும் பின்பு அவன் மனஸ்தாபப்பட்டு போனான். அடுத்த வசனம், போதும். அல்லேலூயா. மூத்த குமார்ட்ட வந்து அப்பா வந்து சொல்றாரு, நீ போய் இன்னைக்கு தோட்டத்துல போய் வேலை செய்யுன்னு சொல்லும் போது அவன் சொல்றான், நான் வந்து போக மாட்டேன்னு சொல்றான். ஆனா பின்னாடி மனஸ்தாபப்பட்டு போயிடுறான். இளைய குமாரன்ட்ட வந்து கேட்கும் போது சொல்றான், நான் கண்டிப்பா போயிடுறேன்னு சொல்றான். ஆனா போகல. அல்லேலூயா. ரெண்டு கேட்டகரி தான் இருக்கு. நம்ம எந்த கேட்டகரியில இருக்கோம்? ஏன்னா நமக்கு இயேசுவை நல்லா தெரியும். நான் ஆண்டவர்கிட்ட போய் நான் ஒவ்வொரு டைமும் சர்ச்சில் வச்சு நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நல்ல ஒரு வார்த்தை வரும்போது இயேசு கிறிஸ்துவோட அன்பை நான் ருசிக்கும் போது நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், அப்பா நான் இன்னிலேருந்து நான் மினிஸ்ட்ரி பண்றேன்ப்பா, இன்னிலேருந்து நான் ஜெபிக்கிறேன்ப்பா, இன்னிலேருந்து நான் பைபிள் வாசிக்கிறேன்ப்பா, இன்னிலேருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் மாத்துறேன்ப்பான்னு சொல்லி சொல்றோம். ஆனா செய்யாம போயிடுறோம். ஆனா மனசுல குத்தப்பட்டு இருதயத்துல உண்மையா ஒரு முடிவு எடுக்கும் போது நம்ம வந்து யோசிச்சிருப்போம், இல்ல இயேசுப்பாக்கெல்லாம் நம்ம என்ன ஊழியம் பண்ண போறோம், ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்ய போறோம், நம்மளால முடிஞ்சதை செய்வோம்னு யோசிச்சிருப்போம். ஆனா தேவனுக்காக உண்மையா செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல அடுத்த வருஷம் வந்து இப்படியா இருக்கும். என்ன அப்படின்னா, இவ்விதமாய் எவன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தவன் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் மூத்தவன் தான் என்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அல்லேலூயா. உண்மையா இருந்து சின்ன வயசுல இருந்து தேவனுக்கு உண்மையா இருக்கிறவங்க நிறைய பேர் சில விஷயத்தை தவறிடுறாங்க. வசனம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்துல ஒரு வசனத்தை நான் பத்து கட்டளை இருக்குன்னா ஒன்பது விஷயத்தை நான் செஞ்சுட்டு ஒன்னை நான் தவறினாலும் நியாயப்பிரமாணம் மொத்தத்தையும் தவறுன்னு அர்த்தம். ஒன்பது விஷயத்தை தவறிட்டு நான் ஒண்ணு செஞ்சாலும் நியாய-, நியாயப்பிரமாணத்தை தவறுன்னு தான் அர்த்தம். நான் தேவனுக்கு நான் ஃபாலோ பண்றேன்னா I have decide to follow Jesus, not turning back. நான் திரும்பி பார்க்க கூடாது. உலகம் எனக்கு பின்னாடி தான் இருக்கு. இது வாலிப கூடுகை அப்படின்றனால இந்த காரியத்தை நான் சொல்றேன். தேவனுக்காக செய்யறேன்னு செய்யறேன்னு சொல்லி செய்யாம போறதை காட்டிலும், நீங்க இது வரைக்கும் நான் ஆண்டவருக்காக எதுவுமே செய்யலைன்னு நினைச்சு திரும்ப ஆண்டவருக்காக நீங்க ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஒரு அடி எடுத்து வச்சா அப்ப உங்களுக்கு ஆயிரம் ஸ்டெப் எடுத்து வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படியாக நான் என்னுடைய சாட்சியை நான் முடிச்சுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். தேவன் தாமே எங்களை உயர்த்தினார். இன்றைக்கு கூட ஊழியத்தை செய்யறதுக்கு இந்த அடியனையும் கூட தேவன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாரு. இன்ஸ்டாகிராம்ல என்னுடைய வீடியோஸ் மூலமா நான் சினிமால போகணும்னு என்னுடைய ஆசை. சரி, அதையே நம்ம தேவனுக்காக செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வீடியோஸா எடுத்து தேவனுக்காக அந்த விஷயத்தை நாங்கள் இன்னைக்கும் ஆக்ட் பண்ணி வீடியோ பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். ஆஹ் பார்த்தவர்களுக்கு தெரியும். அப்படின்னு டைம் கிடைச்சதுன்னா நீங்க பாருங்க. கர்த்தர் இன்றைக்கு வரைக்கும் உங்களை நடத்தி வராரு. ஆஹ் அப்படியே கண்களை மூடி அவருடைய ஒரு சிறிய ஜெபத்தை மட்டும் ஏறெடுக்கலாம்.